அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது nadhi isai கேட்போம். கந்த புராணத்தின் மூன்றாவது பகுதியை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. அஜாமுகி துர்வாசரை மறித்து தன் இச்சைக்கு அடிபணியச் சொன்னாள். தவசிரேஷ்டரான அவர் இக்கொடுமையை செய்ய முடியாது என மறுத்த பிறகும் அவரை பலவந்தப்படுத்தினாள். இதன் விளைவாக அவளுக்கு இல்வலன், வாதாபி என்ற மக்கள் பிறந்தனர். அவர்கள் தன் தந்தையின் தவப்பயன் முழுவதையும் தங்களுக்கு தர வேண்டினர். அவரோ மறுத்தார். எனவே அவரை கொல்லவும் துணிந்தனர் மகன்கள். படுகோபக்காரரான துர்வாசர், என்னை போன்ற முனிவர்களை துன்புறுத்துவதாலேயே நீங்கள் அழிவீர்கள் என சாபமிட்டார். இல்வலன் பிரம்மாவை நோக்கி கடும் தவம் இருந்து தன் தம்பி வாதாபியை வெட்டி அக்னி குண்டத்தில் போட்டான். அவனது தவத்திற்கு மகிழ்ந்த பிரம்மனிடம், பிரம்மனே, நான் எத்தனை முறை என் தம்பியை கொன்றாலும் நான் அழைக்கும் போது உயிர் பெற்று வரும் வரம் தர வேண்டும் என்றான். அந்த வரம் அவனுக்கு கிடைத்தது. இல்வலன் அந்தணர்களை தன் இருப்பிடத்திற்கு வரவழைத்து தங்கள் இல்லத்தில் திதி நடப்பதாகவும் தான் அளிக்கும் உணவை ஏற்க வேண்டும் என்றும் சொல்வான். வாதாபி உணவு வடிவில் அந்த அந்தணர்களின் வயிற்றுக்குள் போய் அவர்களது வயிற்றை கிழித்துக் கொண்டு வெளியே வருவான். இப்படி வேதம் கற்ற அந்தணர் அந்தணர்கள் பலரை கொன்று குவித்தான். இப்படியாக அசுர வம்சம் செய்த அட்டூழியம் பெருகியது. ஒரு சமயத்தில் இந்திரனின் மனைவி இந்திராணியை பார்த்த சூரபத்மன் அவளை அடைய விரும்பினான். அவர்கள் ஓடி ஒளிந்தனர். பின்னர் சாஸ்தாவின் அருளால் அவள் தப்பிக்க வேண்டியதாயிற்று. இந்திராணியை காப்பாற்ற சிவ மைந்தரான சாஸ்தாவின் காவலர் மாகாலர் சூரனின் தங்கையான அஜாமுகியின் கையை வெட்டிவிட்டார். இப்படி சூரர்களுக்கும் தேவர்களுக்கும் பகைமை வளர்ந்து கொண்டே போனது. தேவர்களில் பலர் சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்களில் பலரை சூரன் கொன்றான். ஆனால் அவர்கள் அமிர்தம் குடித்திருந்ததன் பலனாக மீண்டும் எழுந்துவிட்டனர். வேறு வழியின்றி அவர்களை தன்னால் ஆன மட்டும் கொடுமை செய்தான் சூரபத்மன். தேவர்கள் மகாவிஷ்ணுவின் தலைமையில் கூடி சூரர்கள் இந்த அளவுக்கு வளர காரணமாக இருந்த சிவபெருமானால் தான் அவர்களை அழிக்கவும் முடியும். எனவே அவரை அணுகுவதென முடிவு செய்தனர். எல்லோருமாக விஷ்ணுவின் தலைமையில் கைலாயம் சென்றனர். நந்திதேவரின் அனுமதி பெற்று சிவபெருமானை சந்திக்கின்றனர். அவருக்கும் பூலோகத்தில் பர்வதராஜனின் மகளாக பிறந்த பார்வதிக்கும் அப்போதுதான் திருமணம் நடந்து முடிந்திருந்தது. அவர்களிடம் தங்கள் கோரிக்கையை வைத்தனர். ஐயனே, அசுரர்கள் எங்கள் பொருளை கொள்ளையடித்தனர், உலகங்களை ஆக்கிரமித்தனர். நாங்கள் பொருட்படுத்தவில்லை. தேவர்கள் பலர் சிறையில் கிடக்கின்றனர். வேதம் கற்ற அந்தணர்களை வாதாபி என்ற அசுரன் கொன்று குவிக்கின்றான். நவ கிரகங்களும் தங்களது பணியை செய்வதில் முடக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பொறுத்து கொண்டோம். ஆனால் இப்போது மாற்றான் மனைவி என தெரிந்தும் இந்திராணியை அடைய விரும்புகிறான் பத்மாசுரன். இந்த கேவலத்தை எங்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இந்த கேவலத்தை தடுக்க இந்திரனின் மகன் ஜெயந்தன் முயன்றான். இப்போது அவனும் சிறையில் கிடக்கின்றான்.
இனியும் தாங்கள் பொறுத்தால் தேவர் உலகமே இல்லாமல் போய்விடும் என்றனர். சிவபெருமான் இதெல்லாம் தெரியாதவரா என்ன? இருந்தாலும் அவர்கள் சொல்வதையெல்லாம் கவனமாக கேட்டார். உலக மாந்தர் என்ன அட்டூழியம் செய்தாலும் பூமியும் வானமும் தாங்கும். ஆனால் விரும்பாத ஒரு பெண்ணை கட்டாயப்படுத்தும் போது மட்டும் தாங்கவே செய்யாது. பெண்ணுக்கு கொடுமை இழைக்கப்படும் இடம் பூலோகமாயினும் சரி, ஏழுலகில் ஏதாயினும் சரி, அங்கே அழிவு துவங்கிவிடும். அசுர உலகத்திற்கும் அழிவு துவங்கிவிட்டது. சிவபெருமான் அவர்களை காப்பாற்றுவதாக வாக்களித்தார். தேவர்களே, கலக்கம் வேண்டாம். என் அனுமதியின்றி தட்சனின் யாகத்தில் கலந்து கொண்டு நீங்கள் செய்த பாவத்தின் பலனை இதுவரை அனுபவித்தீர்கள். இனி நீங்கள் சுகமாக வாழலாம். அந்த சுகத்தை எனக்கு பிறக்கும் மகன் வடிவேலன் உங்களுக்கு தருவான் என்றார். தேவர்கள் மகிழ்ந்து, ஐயனே, எங்களை வாழ வைக்கப் போகும் இளவேல் வடிவேலன் எப்போது வருவார் என கேட்டனர். சிவன் அவர்கள் முன்னிலையிலேயே பார்வதியை ஆசையுடன் பார்த்தார். அப்போது அவருடைய நெற்றியிலிருந்து அதி பயங்கரமான நெருப்பு பிளம்பு ஏற்பட்டது. தீப்பொறி பறந்தது. அந்த அனலின் வேகத்தை தாங்க முடியாமல் தேவர்கள் ஓடினர். பார்வதி தேவியாலும் அந்த வேகத்தை தாங்க முடியவில்லை. அவளும் எழுந்து ஓடினாள். சிவனின் நெற்றியிலிருந்து பறந்த நெருப்பு பொறிகள் ஜொலிக்கும் ஆறு நெருப்பு பந்துகளாக மாறின. அவற்றின் அருகே நெருங்க முடியாத தேவர்களை நோக்கி, தேவர்களே, நீங்கள் உங்கள் கண்ணெதிரே பார்ப்பது வண்ண வடிவேலனின் நெருப்பு முகங்கள். அவன் ஆறு முகம் கொண்டவனாக இருப்பான். இவனே உங்கள் வினையை தீர்ப்பவன் என்றார். தேவர்கள் அந்த நெருப்பு பந்துகளை வணங்கினர். அதே நேரம் இந்த நெருப்பு பந்துகளை தங்களுடன் எடுத்துச் செல்வது எப்படி என ஆலோசித்தனர். சிவபெருமான் அவர்களின் உள்ள கிடக்கை அறிந்து கொண்டு, தேவர்களே, கவலை வேண்டாம். இமயத்தில் உள்ள சரவண பொய்கையில் என் மகன் ஆறு குழந்தைகளாக வளர்வான். ஆமாம், இவர்களே வளர்க்கும் பொறுப்பை யார் ஏற்கப் போகிறீர்கள் என்றார். அப்போது ரிஷி பத்னிகள் ஆறு பேர் சிவபெருமானின் முன் வந்து நின்றனர். தேவாதி தேவா, அந்த குழந்தைகளுக்கு நாங்களே தாயாக இருந்து வளர்த்து வருவோம். எங்களிடம் ஒப்படையுங்கள் என்றனர். குழந்தைகளை வளர்க்க முன்வந்த கார்த்திகை பெண்களை சிவபெருமான் பாராட்டினார். அப்போது திருமால் அப்பெண்களிடம், தேவியரே, நீங்கள் ஆளுக்கு ஒரு குழந்தையை எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார். அவர்கள் சரவண பொய்கை சென்றனர். தாமரை மலர்கள் மீது குளிர் நிலவாய் காட்சியளித்தன குழந்தைகள். அவர்களை குளத்தில் இறங்கி வாரி எடுத்தனர் கார்த்திகை பெண்கள். அப்போது அவர்களே அறியாமலேயே அவர்களது தாய்மை நெஞ்சத்தில் பொங்கிச் சுரந்த பாலை ஊட்டினர். குழந்தைகள் படு சுட்டிகளாக இருந்தன. அவர்களின் விளையாட்டிற்கு அளவே இல்லை. சிறிது காலத்தில் அவர்கள் தத்தி தத்தி நடைபயில ஆரம்பித்தனர். தள்ளாடி விழுந்தனர், ஓடி ஆடி விளையாடினர். இதை பார்த்த தாய்களுக்கு கொண்டாட்டமாக இருந்தது. இங்கே இப்படி இருக்க, சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்த போது தேவர்கள் மட்டுமல்ல, அருகில் இருந்த பார்வதி தேவியும் அதன் வெம்மை தாழாமல் ஓடினாள். ஓட்டம் என்றால் சாதாரண ஓட்டம் அல்ல. தன் காலில் அணிந்துள்ள சலங்கை சிதறி விழும் அளவிற்கு ஓடினாள். அதிலிருந்து நவரத்தின கற்கள் சிதறி விழுந்தன. அந்த ஒன்பது கற்களில் இருந்தும் ஒன்பது தேவியர் தோன்றினர். அவர்களுக்கு நவரத்தினங்களின் பெயரை சிவபெருமான் சூட்டினார்.
ரக்தவள்ளி, தரளவள்ளி, பௌஷுவள்ளி, கோமேதக திலகா, வஜ்ரவள்ளி, மரகதவல்லி, பவளவள்ளி, நீலவள்ளி, வைரவள்ளி ஆகிய அவர்கள் சிவபெருமானை அன்பு ததும்ப பார்த்தனர். அவரும் அவர்களை பார்க்க அவர்கள் வயிற்றில் கர்ப்பம் தரித்தது. இதை பார்த்த பார்வதி தேவி கோபத்துடன், பெண்களே, நீங்கள் என் மணாளனை மயக்கும் விழிகளால் பார்த்து அவர் மனதை கெடுத்து கர்ப்பமானீர்கள். இந்த கர்ப்பம் உங்கள் வயிற்றை விட்டு வெளியேற நீண்ட காலமாகும். இதை சுமந்தபடியே வாழ்ந்து வாருங்கள் என சாபம் கொடுத்தாள். அப்பெண்கள் கலங்கி அழுதனர். சிவன் அவர்களிடம், பெண்களே, ஒரு ஆண்மகன் பிற பெண்களை உற்று நோக்கினால் என்ன தண்டனையோ அதே தண்டனை பெண் இனத்திற்கும் உண்டு. ஆண்கள் தங்கள் மனதை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க பெண்ணினமும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதற்கு உங்கள் வாழ்வே உலகத்திற்கு உதாரணமாக அமையட்டும். இருப்பினும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் என் தேவியராகிவிட்டதால் உங்களை என் பக்தர்கள் நவகாளிகள் என்று அழைப்பர். நீங்கள் காவல் தெய்வங்களாக இருந்து பார்வதி தேவிக்கு தொண்டு செய்து வாருங்கள் என்று உத்தரவிட்டார். பத்து மாதம் கடந்தும் அவர்களுக்கு பிரசவிக்கவில்லை. கர்ப்பத்தின் பாரம் தாங்காமல் அவர்களுக்கு வியர்வை கொட்டியது. அவர்கள் உடலில் முத்துக்களாய் ஊறின அம்மை. அந்த அம்மை முத்துக்கள் வெடித்துச் சிதறின. அவற்றிலிருந்து கத்தி, கேடயம், சூலம் ஆகிய ஆயுதங்களை தாங்கிய வீரர்கள் தோன்றினர். ஒன்றல்ல, இரண்டல்ல, லட்சம் வீரர்கள் அங்கே இருந்தனர். அந்த குழந்தை செல்வங்களை பார்த்து சிவன் மிகவும் சந்தோஷப்பட்டார். ஒருமுறை தேவி சந்தோஷமாக இருந்தபோது அந்த தேவியர் தங்களது சேவையை ஏற்று சாப விமோச்சனம் அளிக்கும்படி கேட்டனர். இனியும் கர்ப்பம் தாங்கும் சக்தி இல்லை என்று கதறி அழுதனர். சிவபெருமான் பார்வதியிடம், தேவி, இந்த உலகத்தின் நன்மை கருதியே என் அம்சமான வடிவேலன் தோன்றினான். அவனுக்கு பக்கபலமாக இருக்க இந்த லட்சம் வீரர்களை உருவாக்கினேன். இவர்களை வழிநடத்தி செல்ல சேனாதிபதிகள் வேண்டாமா? அதற்காகத்தான் இவர்களை கர்ப்பமுறச் செய்தேன். இது என் திருவிளையாடல்களில் ஒன்று. அவர்களை தவறாக கருதாமல் உன் சாபத்தை நீக்கிக்கொள் என்றார். கருணை மிக்க அந்த அன்னையும் சாப விமோச்சனம் கொடுக்க வரிசையாக குழந்தைகள் பிறந்தனர். ரக்தவள்ளி பெற்ற பிள்ளை வீரபாகு என பெயர் பெற்றான். தரளவள்ளிக்கு வீரகேசரி, பவுஷு வள்ளிக்கு வீர மகேந்திரன், கோமேதக திலகாவுக்கு வீர மகேஸ்வரன், வஜ்ரவள்ளிக்கு வீர ராட்சசன், மரகதவள்ளிக்கு வீர மார்த்தாண்டன், பவளவள்ளிக்கு வீராந்தகன், நீலவள்ளிக்கு வீர தீரன், வைரவள்ளிக்கு வீர வைரவன் ஆகிய குழந்தைகள் பிறந்தார்கள். பின்னர் அவர்கள் தங்கள் தாய் தந்தையரை வணங்கி பார்வதி தேவியின் கடாட்சமும் பெற்று பூரண சக்தி உள்ளவர்கள் ஆயினர். இவர்களில் மிகுந்த பலசாலியாக வீரபாகு விளங்கினான்.
மற்ற சகோதரர்கள் வீர விளையாட்டுக்கு சென்றால் அவர்களை கண்டதுமே போட்டியாளர்கள் ஆயுதங்களை தூர எறிந்துவிட்டு ஓட ஆரம்பித்தனர். சிவன் அவர்களை ஆசீர்வதித்து, மக்களே, உங்களது எல்லோரது பிறப்பும் காரணத்துடன் நிகழ்ந்தது. தேவர்களை பத்மாசுரன் என்ற அசுரன் தன் சகோதரர்களோடு இணைந்து துன்பப்படுத்தி வருகின்றான். என்னிடம் அருள் பெற்றுக்கொண்டு அவர்கள் எனக்கு பிடிக்காத செயல்களை செய்கின்றனர். அவர்களை வெற்றி கொண்டு உலகில் நன்மை நடக்க நீங்கள் பாடுபட வேண்டும். சரவண பொய்கையில் உங்களுக்கு முன்பாக பிறந்து வளர்ந்து வரும் வடிவேலனே உங்கள் தலைவன். வாருங்கள், நாம் அவனை பார்க்கச் செல்லலாம் என்றார். பார்வதி தேவியும் அகம் மகிழ்ந்து தனது புதிய புத்திரர்களுடன் மூத்த புத்திரர்களை காணச் சென்றாள். கங்கை கரையிலுள்ள சரவண பொய்கையை அடைந்த அவர்கள் தாங்கள் சென்ற காளை வாகனத்திலிருந்து கீழே இறங்கினர். பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் எடுத்து கட்டி அணைத்தாள். அப்போது அவள் மார்பில் சுரந்த பாலை முருகக் குழந்தைகள் குடித்து மகிழ்ந்தனர். அப்போது சிந்திய சில துளிகள் சரவண பொய்கையில் கலந்தன. ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. குளத்தில் நீந்திய மீன்களில் பல முனிவர்களாக வடிவெடுத்தன. அவர்கள் பற்பல சாபங்களால் மீன்களாக மாறியிருந்தவர்கள். கந்தனுக்கு ஊட்டப்பட்ட பாலின் மகிமையால் அவர்கள் தங்கள் சுய ரூபமடைந்து கந்த குழந்தையை வாழ்த்திவிட்டு சென்றனர். இளமையில் மகான்களின் ஆசி கிடைப்பதென்பது சாதாரண விஷயமல்ல. இந்த ஆசி காலம் முழுமைக்கும் நன்மை தரும். பார்வதி தேவி தன் மகனை வளர்த்த கார்த்திகை தேவியரை அழைத்தாள். அன்னையரே, தாங்கள் என் மகனை என்னிடமே ஒப்படைத்து விட வேண்டும். இனி அவனை நான் சிவலோகத்தில் வளர்ப்பேன். அவனுக்கு பாலூட்டி சீராட்டி வளர்த்த தங்களுக்கு நன்றி என்றாள். கார்த்திகை பெண்களுக்கு கண்ணீர் முட்டியது. பெற்றவள் குழந்தையை கேட்கும் போது கொடுக்காமல் இருக்க முடியுமா? ஆனாலும் தங்கள் ஸ்தனங்களில் இருந்து பாலூட்டியதால் வடிவேலனுடன் ஏற்பட்ட பாச பிணைப்பு அவர்களை கண்ணீர் சிந்த வைத்தது. சிவபெருமான் அப்பெண்களை தேற்றினார். மங்கையரே, பற்றும் பாசமும் தற்காலிகமானவை. அவற்றை உதறிவிட்டே வாழ்க்கை நடத்த வேண்டும். ஆயினும் உங்கள் பெருமையை இந்த உலகம் அறிய வேண்டும். கார்த்திகை பெண்களான உங்களால் இந்த குழந்தை உங்கள் பெயரால் கார்த்திகேயன் எனப்படுவான். நீங்கள் ஆறு பேரும் ஒருங்கிணைந்து ஒரு நட்சத்திரமாக வானில் ஜொலிப்பீர்கள். உங்கள் திருநட்சத்திர நாளில் கந்தனை வணங்குவோர் எண்ணியதெல்லாம் ஈடேறப் பெறுவர். பணம் வேண்டுபவன் அதை பெறுவான். பசு வேண்டுபவனுக்கு அவை ஏராளமாய் பெருகி தாராளமாய் பால் தரும். கல்வி வேண்டுபவன் அதில் பிரகாசிப்பான். இந்த ஆசா பாசங்கள் எல்லாம் வேண்டும் என்பவனுக்கு சிவலோகமே கிட்டும் என்றார். இவ்வார்த்தைகளால் அந்த பெண்கள் ஆறுதல் அடைந்தனர். அவர்கள் ஒன்றாய் இணைந்து நட்சத்திரமாய் மாறி விண்ணில் ஜொலிக்கத் துவங்கினர். பின்னர் குழந்தையை எடுத்துக்கொண்டு கைலாயமலை வந்தார் சிவபெருமான். பார்வதி தேவி தன் மகனை கொஞ்சி மகிழ்ந்தாள்.
பாலமுருகன் செய்த சேஷ்டைகள் கொஞ்ச நெஞ்சம் அல்ல. தன் அரைஞானில் கட்டப்பட்ட தங்க மணிகள் கலகலவென ஒலிக்க அவன் அங்கும் இங்குமாய் ஓடுவான். ஆறு தலைகளிலும் குட்டி குட்டியாய் அணிந்திருந்த கிரீடங்களின் ஒளி எங்கும் பிரகாசிக்க அந்த ஒளியை தேவர்களின் கண்கள் கூசும்படி அங்கும் இங்கும் திருப்பி விளையாட்டை காட்டுவான். தன் தந்தையின் வாகனமான நந்தி தேவர் மீது விழுந்து உருண்டு புரள்வான். பூலோகம் வந்து கடல்களில் குதித்து திமிழ திமிங்கலங்களை எல்லாம் பிடித்து விளையாடி மகிழ்வான். ஏழு கடல்களை கலக்கி அவற்றை ஒரே கடலாக மாற்றினான். மிகப்பெரிய ஆடு, சிங்கம், புலி முதலியவற்றின் மீது அமர்ந்து உலா வருவான். முருகனுக்கு மயில் வாகனமாய் கிடைத்தது பிற்காலத்தில்தான். இந்திரனின் வில்லான இந்திர தனுசு வானவில்லை எடுத்து வந்து அதன் நாண் மீது அமர்ந்து அந்தரத்தில் பறப்பான். மலைகளை பிடுங்கி எறிந்தான். இப்படியாக விளையாடும் அவனை யாராலும் தட்டி கேட்க முடியவில்லை. சிவமைந்தனின் இந்த சேஷ்டைகள் தேவர்களுக்கு பொறாமையை ஏற்படுத்தியது. இந்த பொறாமையை ஏற்படுத்தியதும் சாக்ஷாத் முருகன்தான். வல்லவன் ஒருவன் தன்னை விட சக்தி மிகுந்த ஒருவனை பார்த்துவிட்டால் பொறாமை கொள்வது இயற்கைதானே. தங்களை விட உயர்வான சக்தி பெற்று வரும் இச்சிறு குழந்தையின் வீரத்தை பார்த்து பொறாமைப்பட்டனர். அவர்கள் யார் தெரியுமா? யமன், வருணன், சூரியன், அக்னி, குபேரன், வாயு ஆகிய பெரிய இடத்துக்காரர்கள். அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்திரனிடம் முருகன் செய்யும் சேஷ்டைகளை பற்றி கூறினர். இந்திரனே, சூரனை அழிக்க பிறந்ததாக சொல்லப்படும் முருகன் அதற்குரிய பயிற்சியை எடுக்காமல் நம்மால் படைக்கப்பட்ட பொருட்களை அழித்துக் கொண்டிருக்கிறான். நான் ஏழு கடல்களுடன் விசாலமாக விளங்கினேன். என் பொருட்களை எல்லாம் ஒன்றாக்கி விட்டான். கடலுக்குள் கிடக்கும் முதலைகளை பிடித்து பூஜை செய்கிறான். முதலை பூஜை என்பது பிரம்மாண்டமானது. இதை கேரளாவிலுள்ள கோயில்களில் காணலாம். முதலை வடிவ பொம்மை செய்து பூஜை நடத்துவார்கள். சபரிமலையில் மதிய பூஜையில் இது விசேஷம். இப்படியாக வந்த வேலையை விட்டுவிட்டு இருப்பவற்றை நாசமாக்கத்தான் இவன் பிறந்தானா என்றான் வருணன். யமன் ஓடி வந்தான். தேவ இந்திராதி தேவரே, தங்கள் அடிமையான என்னிடம் உயிர்களை அழிக்கும் சக்தியை கொடுத்துள்ளீர்கள். இவனோ உலக உயிர்களை தானே அழிக்கிறான். அப்படியானால் எனக்கென்ன மரியாதை இருக்கிறது? என் பெருமையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் நீங்கள் தான் அதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்றான். குபேரன் தன் பங்கிற்கு, இந்திரரே, அவன் தலையிலுள்ள கிரீடங்களில் ஜொலிக்கும் வைரங்கள் குபேரனான என்னிடம் கூட இல்லை. அவன் என்னை விட செல்வந்தனாக இருக்கிறான். அப்படியானால் எனக்கெதற்கு குபேர பட்டம் என்றான். இப்படியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை சொல்ல இந்திரனின் மனதிலும் ஊறிக்கிடந்த பொறாமை உணர்வு வெளிப்பட்டது. எனது பலம் மிக்க தனுசை விளையாட்டு பொருளாக அவன் வைத்திருக்கிறானே, அப்படியானால் தேவர்களின் தலைவனாக நான் இருந்து என்ன பயன்? இந்த முருகனை தட்டி வைத்தால்தான் என் பதவி நிலைக்கும் என்று மனதிற்குள் கருதியவனாக தனது ஆதரவாளர் ஆதரவாளர்களுடன் முருகனை அடக்கி வைக்க தன் ஐராவதம் யானை மீது ஏறி புறப்பட்டான்.
சூரியன் முதலான தேவர்கள் தங்களுடைய தேரேறி வந்தனர். அவர்கள் மேருமலையை அடைந்த போது அதன் சிகரங்களை பாலமுருகன் லாவகமாக கிள்ளி எறிந்து பந்தாடி கொண்டிருந்தான். கந்தபுராணத்தின் மூன்றாவது பகுதியை தான் நீங்க இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆஹ் கந்தபுராணத்தின் நான்காவது பகுதியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.